Nagashakthi Arulvaakku நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நாகசக்தி அருள்வாக்கு ஜோதிடர் Komala Gandhi. நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சந்தேகம் இருந்துட்டு இருக்குது, பேய் இருக்கா இல்லையா, பேய் இருக்கா உண்மையா, இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் நிறைய பேர் கேட்டுட்டு இருப்பாங்க. ஆனால் சில பேருக்கு பேய் பிடிச்சிட்டு இருக்குன்றதே தெரியாமல் இருக்கும் அந்த வீட்டில் இருக்கிறவங்களுக்கு. ஸோ இப்போ பார்த்தாலும் வந்து பைத்தியகாரத்தனமாக இவ பண்ணிகிட்டே இருக்கா, ஸோ பைத்தியம் பிடிச்சிருக்கு, சைக்காட்டிஸ்ட்டை கூப்பிட்டு போகணும்னு சொல்லிட்டு நிறைய பேர் சைக்காட்டிஸ்ட்டை கூப்பிட்டு போயிருப்பாங்க. ஸோ சைக்காட்டிஸ்ட்டை கூப்பிட்டு போயும் பார்த்தீங்கன்னா சில பேருக்கு வந்து பிரச்சனை சால்வ் ஆகாமல் இருந்துகிட்டே இருக்கும். இதுக்கான காரணம்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பேயின்ற ஒரு விஷயம் இருந்துட்டு தான் இருக்குது. பேய் இருக்கிறது உண்மை. அது என்ன மாதிரியான பேய் அப்படின்னு சொல்லிட்டுலாம் நீங்கள் கேட்கலாம். சில பேருக்கு வந்து ஒரு சூசைட் பண்ணிட்டு இறந்துடுறாங்கல்ல, இவங்க தான் பார்த்தீங்கன்னா இந்த பேய்ன்ற ஒரு விஷயத்துக்கு ஆளாகிறாங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா சூசைட் பண்ணிட்டு இறந்தவங்க எப்போவுமே மேல் லோகத்துக்கு போக மாட்டாங்க. அதனால தான் வந்து இப்போ யாராவது ஒரு பிரச்சனை, சின்ன விஷயம், கஷ்டம் அப்படி இல்லை, லவ் ஃபெயிலியர், இல்லை பொ பொண்டாட்டி போயிட்டா, இல்லை புருஷன் போயிட்டான், இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் இருந்துட்டு இருக்குன்னா யாருமே சூசைன்ற ஒரு விஷயத்த கையில் எடுக்காதீங்க. யோசிங்க, யோசிச்சு அடுத்த கட்டத்தை நோக்கி எப்படி போகலாம் அப்படின்ற ஒரு விஷயத்த பண்ணுங்களே தவிர்த்து யாருமே சூசைன்ற ஒரு விஷயத்த கையில் எடுக்காதீங்க. ஏன்னா சூசைட் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் நிரந்தரமாக வந்து இதோட நம்மளுக்கு நிம்மதி கிடைக்கும்ன்றதுனால தான் சூசைடுன்ற ஒரு விஷயத்தையே பண்ணுறாங்க. ஆனால் சூசைட் பண்ணவங்க யாருமே வந்து மேலோகத்தை நோக்கி போகிறதில்ல, அதாவது தெய்வத்துக்கிட்ட நோக்கி போகிறதில்ல. உங்களுடைய அந்த ஆத்மா வந்து பார்த்தீங்கன்னா அலைஞ்சிக்கிட்டே தான் இருக்கும். எப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து ஆயுஸ் முடியுதோ அந்த நேரம் தான். இப்போ ஒரு அறுபது வயசில் ஆயுஸ் முடியுதுன்னா நீங்கள் இருபது வயசுலேயே வந்து லவ் ஃபெயிலியர்னு சொல்லிட்டு இறந்துடுறீங்கன்னா ஆயுசு முடியாமல் சுற்றிக்கிட்டே தான் இருப்பீங்க. யாராவது ஒருத்தரை பிடிச்சிக்கிட்டு இல்லை ஏதாவது ஒரு மந்திரக்காரன் என்ன பண்ணுவாங்கன்னா உங்களை ஏவி விடுறது, அவன் இந்த குடும்பத்தை போய் நாசம் பண்ணு, இல்லைன்னா உன்னை வந்து நான் அடிப்பேன்னு சொல்லிட்டு அவனுடைய பிடியில மாட்டி கெட்ட ஒரு விஷயங்களுக்கு தான் நீங்கள் பயன்படுறீங்க. ஒரு கெட்ட விஷயத்துக்காக பயன்படுறதுக்காகவா நீங்கள் இறக்குறீங்க? நமக்கு நிம்மதி கிடைக்கணுன்றதுக்காக தான் இறக்குறீங்க. ஆனால் அந்த நிம்மதின்றது வந்து உங்களுக்கு கிடைக்காது. அதனால தான் சூசைன்ற ஒரு விஷயத்தை வந்து கையெடுக்காம அதுக்கு அடுத்த நோ அடுத்த கட்டத்தை நோக்கி எப்படி போகலாம். சரி, ஒரு ஃபெயிலியர் ஆயிடுச்சா, ஒரு பிரச்சனை ஆயிடுச்சா, அதில் அழுவுங்க, எவ்வளோ அழ முடியுமோ அந்த அளவுக்கு அழுது நீங்கள் மனசை தேத்திக்கோங்க. தவிர்த்து நீங்கள் யாருக்கிட்டையும் ஆறுதல்ன்ற ஒரு விஷயத்தையும் தேடாமல் அடுத்த கட்டத்தை நோக்கி போக ஆரம்பிங்க. சரி, இப்போ நம்ம பாயிண்ட்டுக்கு வரலாம். எதனால் இந்த பேய் இருக்கா இல்லையான்ற ஒரு விஷயத்துக்கு வரலாம். அதாவது பேய் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இருக்குதான். பேய் பார்த்தீங்கன்னா சில பேருக்கு ஏவி விட்டு பிடிச்சிருக்குது, சில பேருக்கு பார்த்தீங்கன்னா நார்மலாகவே வந்து அந்த ஒரு சில நேரங்கள், அதாவது ஒரு பன்னெண்டு மணி டைமில் நைட்டு வர்றது, இல்லை பன்னெண்டு மணி நேரத்தில் வந்து வீட்டில் இருந்து வெளியில் போகிறது, இல்லை அடிக்கடி பார்த்தீங்கன்னா க கல்யாணம் ஆன புதுசில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பீச்சுக்கு போவாங்க. ஸோ அதுக்கும் வந்து ஒரு நேரம் காலம்னு இருக்குது. அந்த நேரம் காலம் தாண்டி பன்னெண்டு மணி நேரத்தில் சினிமாவுக்கு போகிறது, பன்னெண்டு மணி நேரத்தில் பீச்சுக்கு போயிட்டு பீச்சில் உட்காந்துக்கிறது. இந்த மகாபலிபுரத்துலலாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பீச் டைமில் பன்னெண்டு மணி நேரத்தில் பீச்சில் உட்காந்துட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி புதுசாக கல்யாணம் ஆனவங்க இல்லை இந்த பூ வச்சுட்டு நைட்டில் போகிறவங்க இவங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பேய் பிடிச்சே தான் தீரும். பேய் பிடிச்சிச்சுன்னா அவங்களுக்கு எப்படி இருக்கும்னா, அதாவது நல்ல ஒரு பிஸ்னஸ் போயிட்டுருக்கு, ஆனால் அந்த பிஸ்னஸில் கவனமே இல்லாமல் எப்போ பார்த்தாலும் வந்து தண்ணி அடிச்சுட்டு சுற்றுறது, இல்லை வீட்லேயே இருக்கிறது, எனக்கு வேலை செய்ய பிடிக்கல, எனக்கு உடம்பு முடியல அப்படின்னு சொல்லிட்டு வேலைக்கே போகாமல் வீட்லேயே படுத்துட்டு இருக்கிறது. வீட்டில் அதே மாதிரி அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அடிக்கடி உடம்பு உடல்நிலையில் ஏதாவது ஒரு பாதிப்பு ஏற்படுறது, பைத்தியம் பிடிச்ச மாதிரி ஏதோ ஏதோ கனவு வருது, எனக்கு வந்து பயமாக இருக்குது, பட பட படபடன்னு நெஞ்சு அடிச்சுக்குது, எது எடுத்தாலும் பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு பயம் இருந்துக்கிட்டே இருக்குது, நிம்மதியான தூக்கம் இல்லை அப்படின்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பேய் பிடிச்சதுக்கான ஒரு அறிகுறியாக தான் இருக்குது. மனநிலை சரியில்லாமல் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ரோட்டோரங்களை சுற்றிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி நல்ல பிஸ்னஸ் பண்ணா இப்போ இவன் நல்லா பீக்கில் போயிட்டு இருந்தவன் என்னன்னே தெரியல ரோட்டில் சுற்றிட்டு இருக்கான் அப்படின்னு நீங்கள் பார்த்துருப்பீங்க நிறைய பேரை. ஸோ அவங்களாம் பார்த்தீங்கன்னா இந்த பேய் பிடிச்சதுனால வீட்டில் இருக்க முடியாமல் எப்போ பார்த்தாலும் ஒரு மாதிரியாக கத்துறது, கோவப்படுறது. இப்போ சில பேருக்கு வந்து ஆணாக இருந்தால் பெண் பேய் பிடிச்சிக்கும். பெண் பேய் பிடிச்சிச்சுன்னா பார்த்தீங்கன்னா நைட்டில் அவங்களே அறியாமல் பார்த்தீங்கன்னா அதாவது ஏதாவது ஒரு கெட்ட சிந்தனை அவங்களுக்குள்ளே வந்துக்கிட்டே இருக்கும். அவங்களே அறியாமல் பார்த்தீங்கன்னா இந்த ஏதோ ஒன்று பேசிகிட்டே இருப்பாங்க, தானாக பேசுறது சொல்லுவாங்களே அந்த மாதிரி ஒரு விஷயம் பேசிகிட்டே இருப்பாங்க. கண்ணாடி பார்த்தாவே அவங்களுடைய உருவம் தெரியாமல் வேற ஒருத்தருடைய உருவம், நல்ல கலராக இருப்பாங்க, திடீர்னு பார்த்தீங்கன்னா கரு கருவடைஞ்ச மாதிரி ஆகிடும் அந்த முகம்லாம். இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் பேய் பிடிச்சதுக்கான அறிகுறியாக தான் இருந்துட்டு இருக்கு. அதே மாதிரி தனக்கு பிடிச்ச ஒரு விஷயம் தான் சரின்னு சொல்லிட்டு அதை செய்ய ஆரம்பிச்சுட்டே இருப்பாங்க. மற்றவங்க சொல்றதை வந்து காது கொடுத்து கேட்கவே மாட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் வீட்டில் வந்து சமைச்சு வச்சாங்கன்னா நான்வெஜ் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நான்வெஜ் விரும்பி சாப்பிட்றது மட்டும் இல்லாமல் இப்போ அப்போ தான் சாப்பிட்ருப்பாங்க, ஜஸ்ட் அப்போ தான் சாப்பிட்டு கை கழுவிட்டு இருப்பாங்க. திரும்பவும் வேறு ஏதாவது சாப்பிட்ணுன்னு சொல்லிட்டு ஒரு எண்ணம் இருந்துக்கிட்டே இருக்கும். அடுத்தடுத்து சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும். பசி ஓவராக எடுத்துக்கும், அந்த திருட்டு பசின்னு சொல்லுவாங்க. அதாவது பசி எடுத்துக்கிட்டே இருக்கும். இப்போ சாப்பிடுவாங்க, திரும்பவும் சாப்பிடுவாங்க. எப்போ பார்த்தாலும் பார்த்தீங்கன்னா நெகட்டிவான ஒரு வார்த்தைகள் வந்து அவங்க வாயிலேருந்து வந்துட்டே இருக்கும். நான் போய் செத்துற போகிறேன், நான் சூசைட் பண்ணிக்க போகிறேன், நான் போய் கிணத்துல விழுந்துட போகிறேன், தூக்கு மாட்டிக்க போகிறேன், இந்த மாதிரி வந்து ஒரு விரும்பத்தகாத வார்த்தைகள்லாம் பார்த்தீங்கன்னா அடிக்கடி அவங்க வாயிலேருந்து வந்துட்டே இருக்கும். இது எல்லாமே பேய் பிடிச்சதுக்கான ஒரு அறிகுறியாக தான் இருந்துகிட்டே இருக்குது. என்னதான் டாக்டர்கிட்ட போயிட்டு டேப்லெட் எடுத்து நைட்டு தூங்கணும்னு தூங்கினாலும் கரெக்டாக பன்னெண்டு மணி நேரத்தில் அவங்கள யாரும் எழுப்புனா மாதிரி எழுந்து உட்காந்துப்பாங்க. அதே மாதிரி தூங்கிட்டே இருப்பாங்க, அவங்கள யாரோ இப்படி தூக்கி போட்டா மாதிரி ஒரு உணர்வு வரும். இதெல்லாம் பேய் பிடிச்சதுக்கான ஒரு அறிகுறியாக தான் இருந்துட்டு இருக்கு. இதை வீட்டில் தெரியாமல் என்னடா எப்போ பார்த்தாலும் சண்டை போட்டுட்டே இருக்க, எப்போ பார்த்தாலும் மூஞ்ச காட்டிகிட்டே இருக்க, அந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் நீங்கள் பண்ணிட்டு இருப்பாங்க. அதெல்லாம் தெரியாமல் நீங்கள் மனசு உடஞ்சி போயிருப்பீங்க. ஸோ மருத்துவமனைக்கு போயும் சரியாகலை அப்படின்னாவே தெரிஞ்சுக்கலாம் ஏதோ ஒரு அமானுஷ்யம் அவங்களுக்குள்ள சுற்றி இருக்குது. அவங்க பண்ண தனியாக உள்ளுக்குள்ளே இருந்து அந்த கெட்ட ஆத்மா அவங்க கிட்ட பேசிக்கிட்டே இருக்கும். அதனால் அவங்களுக்குள்ளேயே அவங்க பேசிகிட்டே இருப்பாங்க, தனியாகவே இருக்க விரும்புவாங்க, யார் கூடயும் இருக்க விரும்ப மாட்டாங்க. அப்போவே தெரிஞ்சுக்கலாம் பேய் பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு. Nagashakthi Arulvaakku சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள். Nagashakthi Arulvaakku சேனல் வந்து மக்களுடைய நலனுக்காக தான் நாங்கள் இந்த சேனல் ஓப்பன் பண்ணுது. இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏதாவது டவுட் இருந்ததுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.